செவிலியர்களே மருத்துவம் பார்க்க வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பழனி முருகன் கோவிலுக்கு சொந்தமான தங்கும் விடுதியில் கைகளை தூய்மை செய்யும் ரசாயன திரவ பீப்பாய் வெடித்ததில் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த மகிழுந்து ஒன்று முற்றிலும் சேதமடைந்தது. கோவில் நிர்வாகமே தீ விபத்துக்கு காரணம் என குற்றம் சாட்டி மகிழுந்து உரிமையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. உடுமலை தினசரி சந்தையில் தக்காளி வரத்து சரிந்ததால் அதன் விலை கிடுகிடுவென உயர்ந்து வருகிறது. சில நாட்களுக்கு முன்பு பதினான்கு கிலோ கொண்ட தக்காளி பெட்டி நானூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிலையில் தற்போது எண்ணூறு ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யப்படுகிறது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் சுற்று வட்டாரப் பகுதிகளில் தட்பவெப்பநிலை மாறுபாடு காரணமாக வைரஸ் காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. இதனால் போடிநாயக்கனூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற செல்வோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் விடையூர் கலியனூர் இடையே கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அவதி அடைந்துள்ளனர். மேம்பால பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றிச் செல்ல வேண்டியுள்ளதாக அவர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதேபோல் திருவள்ளூர் அருகே உள்ள செவ்வாய்ப்பேட்டை தொடர்வண்டி நிலையம் அருகில் உள்ள சுரங்கப்பாதையில் தண்ணீர் முழங்கால் அளவுக்கு தேங்கியுள்ளதால் பொதுமக்கள் சிரமம் அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் அருகே அகமலை ஊராட்சிக்குட்பட்ட பதினைந்து மலை கிராமங்களில் விவசாயம் செய்து வரும் மக்களை வெளியேற்றும் நடவடிக்கையை வனத்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதை கண்டித்து மலை கிராம விவசாயிகள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் விதை நெல்லுடன் களைக்கொல்லியை கலந்து விற்பனை செய்யும் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.